Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளாக அண்ட் டேஸ்ட்டாக நல்ல ஹெல்த்தியாக எந்த ஒரு இனிப்பும் சேர்க்காமல் ஒரு கருப்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலான்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே நேரம் அதிகளவு சத்தும் கூட. இந்த கருப்பு உளுந்தில் கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் அண்ட் நார் சத்து அதிக அளவு இருக்குது. இது பெண்கள் மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகிடும். இதில் பெண்களோட கருப்பைக்கு தேவையான விட்டமின்ஸ் நிறையவே இருக்குதுங்க. இது நம்மளோட எலும்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணி தரும் அண்ட் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி தரும். இது நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியானதும் கூடங்க. இந்த உளுந்தங்கஞ்சியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பை ஒரு கடாயில் சேர்த்துட்டு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கஞ்சியை நீங்கள் வெள்ளை உளுத்தம்பருப்புலையும் செய்யலாம். பட் கருப்பு உளுந்தில் நிறையவே சத்துக்கள் இருக்குது அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டையுமே மூணு டைம் தண்ணீர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி அளந்த அதே கப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அண்ட் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சு அல்லது ஆறு பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சு அல்லது ஆறு சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். அண்ட் ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு கொதி வந்ததும் இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு அல்லது நாலு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. உங்கள் ரைஸ் எந்த அளவுக்கு குக் ஆகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் வச்சுக்கலாங்க. இப்போ ப்ரெஷர் தானாக நல்லா ரிலீஸ் ஆன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் அடி பிடிக்காமல் நல்லாவே குக்காகி வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா குழையாக மசிச்சு விட்டுறலாம். சாதம் நல்லா சூடாக இருக்கும்போதே மசிச்சு விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் இல்லைன்னா காய்ச்சின பசும்பால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் போனுக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது அண்ட் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நல்லா சூடாக இருக்கிற தண்ணீர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. பச்சை தண்ணீரை ஆட் பண்ணிடாதீங்க, கஞ்சி ரொம்பவே இளைச்சி போயிடும். இப்போ இது கூட ஃபைனலாக டேஸ்ட்டுக்கு நீங்கள் துருவின தேங்காய் பூவை கூட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சூடாக சர்வ் பண்ணிடலாம். இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் தாங்க ஆகும். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதுக்கு தொட்டுக்க வறுத்த வரமல்லி துவையல் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. எதுவுமே இல்லைனா கூட ரெண்டு சின்ன வெங்காயம் அல்லது மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது ரெண்டு கப்பு எக்ஸ்ட்ராவாகவே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.